லதா வந்து மாஸ் பண்ணிடுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. லதா வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம இன்னமும் எத்தனை நாளைக்கு தான் வந்து எல்லாத்தையும் சொல்லாமல் இருக்கிறது, நம்ம நேரடியாக சொல்லிடலாம். நம்ம பாரதிக்கு எதுவும் தெரியாமல் செஞ்சால் மட்டும்தான் உருப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஆதி மட்டும் தன்னந்தனியாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துட்டு இருக்கிறப்ப கரெக்டாக நம்ம லதா வந்து வராங்க. என்ன ஆதி, இங்கே வந்ததுலேருந்து உங்கள் மனசு ரொம்ப குழப்பத்தில் இருக்குன்னு நல்லாவே தெரியுது. அந்த குழப்பத்தை போக்க தான் நான் வந்திருக்கேன். என்ன சொல்கிறீங்க? இத்தனை நாளாக நீங்கள் எதை பற்றி யோசிச்சிங்களோ அந்த விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும். ஆரம்பத்தில் கேட்டப்ப தெரியாதுங்கிறீங்க. ஆமாம் தெரியாதுன்னு சொன்னேன். உங்களுக்கு தான் ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. என்னது கல்யாணம் ஆயிடுச்சா? எனக்குன்னு கல்யாணம் ஆயிடுச்சா? என்ன சொல்கிறீங்க? ஆமாம்ப்பா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் உனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. என்னது ரெண்டு பசங்க இருக்காங்களா? எனக்கு கல்யாணம் ஆனதே என்னால் நம்ப முடியல, ரெண்டு பசங்க வேற இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃபுக்கும் மனஸ்தாபம் இருக்குது, அதனால தான் பிரிஞ்சிட்டீங்க. அது ரொம்ப சின்ன விஷயந்தான். அது பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரும் ஊதி ஊதி பெருசாக்கிட்டாங்க. நீங்களும் அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துட்டீங்க. அதுதான் உங்கள் பிரிவுக்கான காரணங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே. என் மனைவி எங்கே இருக்காங்க? என் மனைவி யார்? நான் தெரிஞ்சுக்க ரொம்ப ஆசைப்பட்றேன். ஆனால் உங்கள் மனைவி நீங்கள் பழசெல்லாம் மறந்துட்டீங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே எதுவும் வேணாம், அவர் புது வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கட்டும்னு சொன்னார். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்கள் மனைவி இன்னமும் உங்களை தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா? சத்தியமான உண்மை. உங்கள் மனைவி இங்கே நம்ம கூட தான் இருக்காங்க அப்படின்னு லதா வந்து செம மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. யாருங்க என்னோட மனைவி? வேறு யாரும் இல்லை, பாரதி தான். தமிழும் ஆதியும் உங்கள் பசங்க தான். ஆதி உங்களோட பையன்தான் அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாம் ஜீர்ணிக்கவே முடியல நம்ம ஆதியால். அப்பனா குட்டி ஆதி என்னோட பையனா? ஆமாங்க உங்களோட பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இந்த விஷயம் ஏன் இத்தனை நாளாக சொல்ல? நான் தான் சொல்லியிருக்கேன்ல பாரதி, நீங்கள் தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி ஏகப்பட்ட பேர்கிட்ட வந்து விசாரிச்சிருக்காங்க நம்ம பாரதி. அப்பன்னு பார்த்து அவங்க ஒன்று ஒன்றா சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சில பேர் இக்க வச்சு பேசியிருக்காங்க. அதனால தான் எதுவுமே தெரிய வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா, இப்பயாவது உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சே, அது வரைக்கும் சந்தோஷம்தான். விஷயத்தை கேட்கறதுக்கும் நம்ம அதைப்படியே நடந்துக்கிறதுக்கும் என்னங்க ஆக போகுது? ஏங்க இப்படி முட்டாள்தனமாக வந்து இருந்துட்டீங்க? முத முதல்ல ஆதி தெரிஞ்ச உடனே நீங்கள் பேசியிருக்கலாம்ல. என்னப்பா பண்ணுறது, அது அதுக்கு நேரம் காலம் எல்லாமே வரும்ல. இப்போ ஏன் தைரியமாக நான் வந்து சொன்னேன்னா அது எல்லாத்துக்குமே அவர் தான் எனக்கு நம்பிக்கை கொடுத்தாங்க. இன்னமும் எத்தனை நாளைக்கு தான் நீ தெரியாமல் பார்த்துப்பேன்னு அங்கே ஒருத்தர் வந்து உட்காந்துக்கிட்டு தவம் பண்ணிகிட்டு இருக்கார்ல, அவர் கொடுத்த நம்பிக்கையிலையும் உத்வேகத்துலேயும் தான் நான் உங்கள் முன்னாடி வந்து பேசிகிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் அவன் பார்த்துப்பான். எது நடக்கணுமோ அதுதான் நடக்கும். நடக்கிற விஷயத்த தடுக்கவும் நம்ம கையில் சக்தி இல்லை, நடந்து முடிஞ்ச விஷயத்த மாற்றுறதுக்கும் நம்மக்கிட்ட வழி இல்லை. அதனால சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லாமல் இருக்கிறது எல்லாமே தப்புன்னு என்கிட்ட பேசினார். இதை கேட்டதுக்கப்புறம் தான் கண்ணாமூச்சி விளையாட்டுக்கு ஒரு அமைதி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். ஆதித்யா வந்து பார்க்குறாங்க, தமிழையும் பார்த்துட்றாங்க, வேக வேகமாக போகிறாங்க. ரொம்ப சந்தோஷம் தாங்கள நம்ம ஆதித்யாவுக்கு. என்னப்பா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா இத்தனை நாளா நீ ஏமாற்றிட்டேன். சரி பெரியவங்க தான் ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னா தமிழ் நீயாவது சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா சொல்கிறது, பெரியவங்களை மீறி என்னால் என்ன பண்ண முடியும்? அம்மா தான் இப்படி முடிவு எடுத்துட்டாங்க. உங்கள் அம்மாவை அப்புறமேட்டு நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் என்னோட பசங்க, இதை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு சொல்லி சந்தோஷமாக ஆனந்தமாக பேசும்போது இது எல்லாத்தையும் அலமேலு பாட்டியிலேருந்து எல்லாரும் பார்க்குறாங்க. பார்த்த உடனே என்ன ஆச்சு லதா, இவர் என்ன இப்படி பேசிகிட்டு இருக்காரு, இதெல்லாம் நடிப்பா இல்லை உண்மையா? உண்மைதான், நான் தான் சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிறம்மா நீ சொல்லிட்டியா? ஆமாம், பாரதிக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். எத்தனை நாளைக்கு தான் இவங்க தனித்தனியாக இருப்பாங்க, இனிமேட்டு யாருக்கும் எந்த விதமான இதுவும் கிடையாது, சேர்த்து வச்சுட்டா போச்சு அப்படின்னு சொன்னோன்னே பாரதி வராங்க. வாடி வா, இத்தனை நாளாக நீ யோசிச்சு தயங்கின வாழ்க்கை எங்கேயும் போகாது, உன் பக்கத்துலேயே தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன சொல்கிறீங்க, நீ எது தெரியக்கூடாதுன்னு நினச்சியோ அதை சொல்லிட்டேன், என்ன சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே பாரதி முன்னாடி வந்து நம்ம ஆதித்யா வந்து நிற்கிறாங்க. என்னங்க நான் உங்களை விட்டு விலகிடுவேன்னு நினச்சிங்களா? நான் இத்தனை நாளாக என் மனசுக்குள்ளே என்னமோ உங்களை பார்த்தா வந்து தோணுதே, அது ஃப்ரெண்ட்ஷிப்பை தாண்டி வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து இருக்கே, உங்களுக்கும் பசங்களுக்கும் ஏதாவதுன்னா நான் ஏன் என் மனசு வந்து கஷ்டப்படணும்னு நான் யோசித்தேன். அதுக்கப்புறம் தான் லதா சொன்னதுக்கப்புறம் தெரிஞ்சிச்சு எதுக்காக மறைச்சிங்க. இல்லைப்பா அப்படின்னு சொல்லி பழசு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. என்னங்க நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு எதுக்குங்க வந்து என்ன ஆக போகுதுங்க, இதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நிச்சயம் நம்ம குடும்பம் இந்த நேரத்தில் இந்த கோயிலில் தான் ஒன்று சேரணும்னு இருக்க போல இருக்கு. அப்போனா என்ன, ஒன்று சேர்ந்தாச்சு, திருப்பியும் பாரதி கழுத்தில் தாலி கட்டிட வேண்டியதானே, கட்ட தான் போகிறேன், அதுக்கான ஏற்பாடு வந்து இப்பயே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம லட்சுமிலேருந்து எல்லாரும் சந்தோஷம் தாங்க, இது மாதிரிலாம் ஒரு விஷயம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. இருப்பினும் உங்கள் மேலே நான் கோவமாக இருக்கேங்க. நான் தான் ஏதாவது ஒரு விஷயத்த வந்து முடிவெடுக்கிறேன்னா நீங்களாவது அமைதியாக இருந்து சொல்லியிருக்கலாம்ல. பழசை பற்றி இனிமேட் பேச வேணாம் ஆதி போதும் அப்படின்னு பாரதியும் ஆதித்யாவும் முடிவெடுத்துட்டு அப்படியே புது வாழ்க்கையை வந்து ஆரம்பிக்கலான்னு ரெண்டு பேரும் ஒத்துமையாக அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். யதார்த்தமாக அந்த இடத்துல சுதாகர் மீனா வராங்க. என்ன நடக்குது அங்கே? அப்படிங்களா, இங்கே ஒரு கல்யாணம் வந்து ஏற்பாடு வந்து பண்ண போகிறோம், ரொம்ப நாளாக பிரிஞ்சிருந்த ஜோடி இப்போ ஒன்று சேர போகிறாங்க அப்படின்னு மீனாட்ட சொன்னோன்னே, அப்படியா, ரொம்ப சந்தோஷம்தான், அதே மாதிரி நம்ம வீட்டு பொண்ணுக்கும் நல்லது நடந்தால் நல்லது தான், சொன்னதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு தான் அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போ தான் இத்தனை நாளாக நீங்கள் பாரதியோட கணவர் யார் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களே, அந்த ஜோடி தான் சேர்ந்துட்டாங்க, அப்பாடா சந்தோஷங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப ஆதியை பார்த்தோன்னா அப்படியே வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க.